வணக்கம் நண்பர்களே, மாறன் வீரா சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல நம்ம வீராவுக்கும் மாறனுக்கும் வந்து சண்டையில நம்ம மாறன் வீராவை சமாதானப்படுத்தி இம்ப்ரெஸ் பண்ணணும், அதுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் வள்ளியம்மா ஐடியா வந்து கொடுக்குறாங்க. ஒரு ஹோட்டல்ல நம்ம வீராவை அட்ராக்ட் பண்ண விதமா வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுக்க, நான் அவளை கண்டிப்பா அந்த இடத்துக்கு வர சொல்லிடுறேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. பூவால ஹார்ட் பண்ணி அப்படி வந்து லைட்டிங் டெக்கரேஷன்லாம் சூப்பராக பண்ணி ஹோட்டலில் வச்சிருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம விஜி பயங்கர சூழ்ச்சி பண்ணி மதுக்கு கால் பண்ணி உங்களை இம்ப்ரெஸ் பண்ணதுக்காக வந்து மாறன் இதெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க, நீங்கள் அந்த மூணு ஹோட்டலுக்கு போங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் என்ன இம்ப்ரெஸ் பண்ணதுக்காக நான் போறேன் அப்படின்னு வந்து நம்ம மது கிளம்பி போறாங்க. நம்ம வீரா தான் வந்துட்டாங்க அப்படின்னு வந்து அங்கே ஹோட்டலில் உள்ளவங்க எல்லாம் நம்ம மதுவுக்கு அப்படியே வந்து இப்போ சர்ப்ரைஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் மது இதெல்லாம் வந்து மாறன் செய்கிறான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு வந்து thanks மாறா, அப்படி I love you மாறா அப்படின்னு வந்து கெட்டி பிடிக்கிறாங்க நம்ம மாறனை. நம்ம மாறன் கொஞ்சம் கூட வந்து இதை எதிர்பார்க்கல. நம்ம வள்ளியம்மா ஏற்கனவே வந்து சொல்லி விட்டுருப்பாங்க, கரெக்டாக வந்து நீ போனோம் வீரா அந்த ஹோட்டலுக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அதை எதிர்பார்த்து நம்ம வள்ளியம்மாவை வந்து சொன்னாங்களே, மாறன் நம்மளை வந்து சண்டை போட்டுட்டு சமாதானப்படுத்துறதுக்கு இப்படி தான் எதையாவது செய்வான், சரி நம்ம போகலாம் அப்படின்னு வந்து அங்கே போய் பார்க்குறாங்க. பயங்கர ஷாக்கு. நம்ம மதுவை கட்டி பிடிச்சிட்டு நம்ம மாறன் நிற்கிறாங்க. இதை பார்த்த உடனே என்னடா நினச்சிக்கிட்ட உன் மனசுல, இதுதான் நீ என் மேலே வச்சிருக்க காதலா, உனக்கெல்லாம் அசிங்கமா இல்லை அப்படின்னு வந்து மதுவுக்கு ஒன்று போடுறாங்க. இந்த பாரு, ஏற்கனவே கல்யாணம் ஆன நபரை நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு நீ நினைக்கிறியே, இதெல்லாம் உனக்கு அசிங்கம்லாம் இல்லடி, ஏன்டி ஒரு ஃப்ரெண்டாக இருந்துட்டு இப்படிப்பட்ட வேலையில இறங்குறா அப்படின்னு வந்து வெளுத்து எடுக்கிறாங்க. மதுவுக்கு அப்பதான் பயங்கர ஷாக்கு. என்ன மாறனும் வீராவும் கணவன் மனைவியா, இது எனக்கு தெரியாம போச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கார்த்தி ஏன் என்னட்ட பொய் சொன்னான் அப்படின்னு வந்து நடுங்குறாங்க. கார்த்திகை சட்டையை பிடிச்சி உழுப்பாத குறையா, ஏன்டா என்ன நம்ப வச்சு கழுத்தெடுத்துட்டா, மாறன் கல்யாணம் ஆகணும்னு நீ ஆகணும்னு ஏன் சொல்லலை, நீ வந்து ஆகல அதோ ஃப்ரெண்டு வீரா அப்படின்னு தானே சொன்னா, நான் அப்படி என்ன ஒரு கீழ்த்தனமான வேலையை செய்யறதுக்கு நீ தானே காரணம் அப்படின்னு வந்து கார்த்திக் மேல மொத்த கோபத்தையும் போட்டு உடைக்கிறாங்க நம்ம மது. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். பரபரப்பான கட்டத்துல வீரா எடுத்து வச்சிருந்த புடவைய வந்து நம்ம மதுவுக்கு வந்து கொடுத்துட்டாப்புல நம்ம மாறன். இதை பார்த்த உடனே செம்ம கடுப்பாகி, எப்படி நான் செலக்ட் பண்ணி வச்சிருந்த புடவை நீ அங்க கொடுப்ப அப்படின்னு வந்து பயங்கர சண்டை ஒரு கட்டத்துல இருக்க நேரம் நம்ம வள்ளியம்மா என்னடா வீராவை நீ இப்படி வந்து செய்துட்டியே அப்படின்னு வந்து சொல்றாங்க. புடவை சண்டை எது வேணாலும் போய் நிக்கலாம், அதுக்காக நீ முன்னேற்பாடா, அவளை வீராவை இம்ப்ரெஸ் பண்ணணும்டா, அதுக்கு ஒரு ஹோட்டல்ல ரூம் போட்டு டெக்கரேட் பண்ணி அங்கன்னா வீரா வர சொல்லிடுறேன், நீ அவளை அங்க வச்சு இம்ப்ரெஸ் பண்ணு, மொத்த கோபமும் போய் உன்னிட்ட சரண்டர் ஆகணும் வீரா அப்படின்னு வந்து நம்ம வள்ளியம்மாவின் யோசனையை கேட்டு, நல்ல யோசனை, நான் வந்து வீராவை அங்க வர வச்சுறேன், நீ எல்லாமே ரெடி பண்ணு அப்படின்னு வந்து சொல்றாங்க.
இந்த கட்டத்துல இந்த விஜி வந்து ஒட்டு கேப்பு அப்படியே வந்து ஒட்டு கேட்டு நம்ம மதுவுக்கு கால் பண்ணி சொல்லிடுறாங்க, உன்னை இம்ப்ரெஸ் பண்ணதுக்காக அந்த மாறன் வந்து அவ்வளோ டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கான், நீ போ அப்படின்னு வந்து அந்த ஹோட்டல் மூன் ஹோட்டலுக்கு போயிரு அப்படின்னு வந்து சொல்ல நேரம், என்னை இம்ப்ரெஸ் பண்ண மாறன் பண்ணி வச்சிருக்கானா, நான் போயிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம மது வந்து போறாங்க. வீரா தான் வந்துட்டாங்க அந்த ஹோட்டல்ல அப்படின்னு வந்து நினைச்சுக்கிட்டு அங்க சர்வன்ட் எல்லாம் வந்து நம்ம மதுவுக்கு அவ்வளோ சர்ப்ரைஸையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல நம்ம மாறனை சந்திக்கணும், கெட்டி பிடிக்கணும், I love you சொல்லணும் அப்படின்னு மது வந்து அங்க வாராங்க. அந்த நேரத்துல தான் நம்ம மாறன் வந்து என் பொண்டாட்டி என் மேல உனக்கு என்னடி கோபம் அப்படின்னு வந்து ஒரு வார்த்தையை நம்ம வீரா தான் அப்படின்னு வந்து நினைச்சு போடுறாங்க. உடனே வந்து நம்ம மது அடடா என் மேல இவ்வளோ பாசம் வச்சிருக்கிறிய அப்படின்னு வந்து அப்படியே கெட்டி பிடிக்கிறாங்க நம்ம மாறனை. இந்த இதை வந்து நம்ம வீரா அந்த ஹோட்டல்ல வடியமா சொன்னாங்களே, இவன் என்கிட்ட சமாதானப்படுத்துறதுக்காக சண்டையை போட்டுக்கிட்டு எது வேணாலும் செய்வான், இப்போ என்னை சமாதானப்படுத்துறதுக்காக சர்ப்ரைஸ் வச்சிருக்கான் போலுக்கு அப்படின்னு வந்து எதிர்பார்ப்போடி வர வீரா வந்து முந்திக்கிட்டு மது அவ்வளோ சர்ப்ரைஸையும் எடுத்துட்டாங்க. அதோட அவங்க கணவரையும் அபகரிக்க அப்படியே கெட்டி பிடிக்கிறாங்க. இந்த கண்கொள்ளா காட்சி நம்ம வீரா கண்ணுல பட்டு அப்படியே கொந்தளிக்கிறாங்க. என்ன இதை எதிர்பார்த்தா நான் வந்தேன், என் கணவரை வந்து பறிச்சிட்டியடி நீ, இது மாறா இதுதான் நீ என் மேல வச்சிருக்க லவ்வா, உனக்கு அசிங்கமா இல்லடி, ஒரு பொம்பளையா இருந்து ஒரு கல்யாணம் ஆன நபரை இப்படி அபகரிக்கணும்னு நினைக்கிறீல, இது உன்னோட தப்பு தானே அப்படின்னு வந்து அடி அடி அடின்னு அடிச்சு வெளுத்துறாங்க நம்ம மதுவை. மது ஆடி போறாங்க. என்ன வீரா உனக்கும் மாறனுக்கும் கல்யாணம் ஆகி கணவன் மனைவியா அப்படின்னு வந்து அந்த இடத்துல அடியை வாங்கிக்கிட்டு நம்ம மது கேக்குறாங்க. ஆமா அதுல என்ன சந்தேகம், ஏன் வந்து உனக்கு தெரியாதா என்ன, நாங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னே அப்படின்னு வந்து கேட்க நேரம், இல்ல கார்த்தி நீங்க கணவன் மனைவி இல்ல ஃப்ரெண்டு அப்படின்னு வந்து சொன்னா, அப்படி சொல்லி தான் என்ன இன்வெஸ்ட்மெண்ட் இந்த கடைக்கு பண்ண வச்சா, நானும் மாறனை லவ் பண்ண ஆரம்பிச்சேன் அப்படின்னு வந்து நம்ம கார்த்தியோட குட்டை வெளுத்து போடுறாங்க. இதை கேட்டு நம்ம மாறனும் வீராவும் அரண்டு போய் நிக்கிறாங்க. என்ன கார்த்தி இப்படியெல்லாம் உங்ககிட்ட சொல்லியா இந்த கடையில இன்வெஸ்ட் பண்ண வச்சான், எல்லாத்துக்கும் அவன் தான் காரணமா, இப்பவே வாங்க நம்ம உண்டு இல்லைன்னு கார்த்தியை பண்ணிடுவோம் அப்படின்னு வந்து இந்த மூணு கூட்டணியும் சேர்ந்து கார்த்தி பக்கம் வருது. கார்த்தி ஐயையோ ஏதோ நடந்துட்டு போலுக்கு, இப்ப என்ன பண்ணி இதுல இருந்து எஸ்கேப் ஆக முடியலையே அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்க நேரம்தான் நம்ம மாறன் வீரா மது மூணு பேரும் சேர்ந்து கார்த்தியை ரவுண்டு கட்டுறாங்க. இந்த பாரு நீ என்ன பெரிய பொய்ய சொல்லிட்டு ஏன்டா இப்படி இருக்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம், நீங்க எப்படி பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனா இப்படி ஒரு வேலையை பண்ணிட்டீங்களே அப்படின்னு வீரா சொல்றாங்க. என்ன எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சா அப்படின்னு வந்து நடுங்கி போறாங்க. அப்பதான் மது வந்து கார்த்தியோட சட்டையை பிடிச்சு என்ன சொன்ன, நீ மாறன் வந்து வீராக்க ஃப்ரெண்டு அப்படின்னு வந்து சொன்ன, ஆனா கணவன் மனைவி அப்படின்னு உள்ள பொய்யை உண்மையை ஏன்டா நீ என்னட்ட வந்து மறைச்சி என்கிட்ட பொய்யா சொல்லி என்ன அவ ஃப்ரெண்டு தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டேல, இது எவ்வளவு பெரிய தப்பு, நான் இதை உண்மைன்னு நினைச்சு எங்க அப்பாவை வேற வந்து மாறனை வந்து மாப்பிள்ளை கேட்க வரணும் அப்படின்னு வந்து நான் சொன்னேனா இல்லையா? அவ்வளோ தூரம் நீ நடத்த அளவுக்கு ஏன்டா நீ வந்து இவ்வளோ பொய்ய மறைச்ச அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெளுத்து எடுக்க நேரம் நம்ம கார்த்தியோட சுயநலம் பண தேவைக்கு வந்து மது யூஸ் பண்ணிட்டா. அதுக்காக தான் நான் இப்படி ஒரு இதை நம்ம பண கஷ்டத்தை தீக்கிறதுக்கு தான் நான் வந்து மது கிட்ட இப்படி ஒரு பொய்யை சொன்னேன். அவ அப்ப அவரோட காதலன் மாறன் அவனுக்கு குடும்பத்தை கஷ்டத்தை போகணும் அப்படின்னு நம்மளுக்கு உதவுவா, அதுக்காக தான்டா இதெல்லாம் பண்ணுனேன் அப்படின்னு வந்து ஒரு கட்டத்துல வந்து நம்ம கார்த்தி வந்து போட்டு உடைக்கிறாங்க. என்ன உன்னோட சுயநலத்துக்கு நீ மதுவை இப்படியெல்லாம் வந்து நம்ப வச்சிருக்கல, சாரி மது அப்படின்னு வந்து நம்ம மாறன் சொல்றாங்க. இந்த பாரு, எனக்கும் நானும் வீராவும் உயிருக்கு உயிரா காதலிக்கும், நாங்கள் கணவன் மனைவி, நீ புரிஞ்சிக்க மது, இந்த கார்த்தியால ஏற்பட்ட குழப்பத்துக்கு நான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், சரி நான் புரிஞ்சுக்கிடல, ஆனா நீங்க நல்லா இருக்கணும், உங்களுக்கு நான் இடைஞ்சல் பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிரு வீரா அப்படின்னு வந்து நம்ம மது வந்து வீரா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம கார்த்திக்கு அப்படியே வந்து நம்ம மாறன் வந்து இனி என்கிட்ட நீ பேசாத, என்னையும் வீராவையும் நீ வந்து பிரிச்சுக்கிட்டு மது கூட என்னை ஜாயின் பண்ணி வந்து கனெக்ட் பண்ணி நீ வந்து என்ன எல்லாம் பண்ணியிருக்க, இதெல்லாம் வந்து பார்க்க நேரமே எனக்கு அவ்வளோ கோபமாக இருக்குது. நாங்கள் எங்கிட்ட பணம் இல்லாமல் இருக்கலாம், நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ்வளோ அந்யோன்யமாக இருக்கோம் அப்படின்னு வந்து நம்ம மாறன் வீராவை வந்து கெட்டி பிடிக்கிறாங்க. மது வந்து பார்த்துட்டு இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சி என் மனசுலேயும் ஆசையை வளர விட்டுட்டா இந்த கார்த்தி அப்படின்னு வந்து நினைக்கிறாங்கங்க.